வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முன்னாள் திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நேற்று உச்சநீதிமன்றத்தில் நிபந்தனை ஜாமீன் கிடைச்சிருக்கு. இந்த செய்தி வெளிவந்த உடனே திமுக காரங்க பட்டாசு வெடித்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டார். திமுக கட்சியிலேயே இவர் சாதனை செய்திருக்கிறார். என்ன சா என்ன சாதனைனா, அதிக நாள் சிறையில் இருந்தவர்னு சாதனை செய்திருக்கிறார். செந்தில் பாலாஜி அவர்கள் பண மோசடி செய்ததாக இவர் ஒரு வருஷத்திற்கும் அதிகமாக சிறையில் இருந்திருக்கார். நாள் கணக்கில் பார்த்தால் நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் சிறையில் இருந்திருக்கார். இவருக்கு அடுத்தபடியாக திமுகவின் எம்பி ஆ ராசா அவர்கள் டூ ஜி வழக்கில் நானூற்றி அறுபத்தி எட்டு நாட்கள் சிறையில் இருந்திருக்கார். ஜஸ்ட் மூணு நாளில் இந்த சாதனையை ஆ ராசா அவர்கள் தவற விட்டுட்டார். வாரத்தில் இரண்டு நாட்கள் இடி ஆஃபீஸ் போய் கையெழுத்து போடணும். செந்தில் பாலாஜியோட பாஸ்போர்ட்டை ஒப்படைக்கணும். இடி விசாரணைக்கு கூப்பிடும்போது விசாரணைக்கு ஒத்துழைக்கணும். சாட்சிகளை நேரடியாக பார்த்து சாட்சிகளை கலைக்கக்கூடாது போன்ற நிபந்தனைகளை விதிச்சிருக்கு உச்சநீதிமன்றம். செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வந்ததை திமுகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. திமுகவின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை வருக வருகவென்று வரவேற்று, உன் தியாகம் பெரியது, உன் உறுதி அதைவிட பெரியதுன்னு ட்விட்டரில் போட்டிருக்கார். இந்த வழக்கில் இவர் எந்த குற்றமும் செய்யலை, இவர் நிரபராதின்னு இவரை விடுதலை செய்யலை. திமுக தரப்பு வழக்கறிஞர்கள் இந்தியாவிலே மிக பிரபலமான வழக்கறிஞர்களை வைத்து பல முறை ஜாமீன் கேட்டும் கிடைக்கல. பல நிபந்தனைகளோடு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இப்போதுதான் உச்ச நீதிமன்றத்தில் ஜாமீன் கிடைச்சிருக்கு. தமிழக முதல்வர் செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி என்ன ட்விட்டரில் போட்டிருக்காருன்னா, ஆருயிர் சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு உச்ச நீதிமன் உச்ச நீதிமன்றத்தால் பிணை கிடைத்திருக்கிறது. அமலாக்கத்துறையானது அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் துறையாக மாற்றப்பட்ட தற்போதைய சூழலில் அதற்கு உச்ச நீதிமன்றம் ஒன்றே விடியலாக இருக்கிறது. எமர்ஜென்சி காலத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது. முன்னிலும் உரம் பெற்றவராய் சிறையிலிருந்து வெளியே வரும் சகோதரர் செந்தில் பாலாஜியை வருக வர வருக என வரவேற்கிறேன். உன் தியாகம் பெரியது, உன்னுடைய உறுதி அதைவிட பெரியது என்று ட்விட்டரில் போட்டிருக்கார். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்ட விவகாரத்தில் முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்ட கருத்தை தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செந்தில் பாலாஜி மீது வழக்கு போட்டதே தற்போதைய முதல்வர் தான் சொல்லியிருக்காங்க. செந்தில் பாலாஜி எதிர்கட்சியாக இருக்கும்போது துரோகி, தன் கட்சிக்கு வந்தவுடன் தியாகியான்னு கேட்டிருக்காங்க. தியாகின்னு சொல்றதுக்கு அவர் என்ன சுதந்திர போராட்டத்திற்காக சிறை சென்றாருன்னு கேட்டிருக்காங்க. இந்திய கூட்டணி ஜாமீனை கொண்டாடுகிறது. முறைகேடு வழக்கில் கைதான அவரை உறுதியானவர் என்று பாராட்டுவது வேடிக்கையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். இதே கருத்தை தான் பலரும் சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன கேட்குறோம்னா, ஊடகங்கள் முன்னாடி, மக்களின் முன்னாடி செந்தில் பாலாஜி குற்றவாளி, பலர்கிட்ட பண மோசடி செய்திருக்காருன்னு இப்படி பல குற்றங்களை மேடை போட்டு பேசிய நம்முடைய முதல்வர் இப்போது அவரை தியாகின்னு சொல்கிறாரே, மக்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்க மாட்டாரா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.